ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமை இழந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டே அவர் வந்து வெளிப்படையாகவே வந்து ரோஹிட்டோட கேப்டன்சியை வந்து விமர்சனம் பண்ணி வந்து அங்கேருந்து வந்து கத்திருக்காரு. அதிர்ச்சியில் virat kohli, Rishabh pant இவங்கெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா வந்து செம ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட் டே மட்டும்தான் வந்து நடக்கலை. இப்போ ரோஹித் வந்து டாஸ் ஜெயிச்சுமே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப தவறான முடிவு அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிய வருது. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. முதல் நாளில் இருபத்தி எட்டு ரன் தான் அடிச்சிருந்தாங்க. பட் ரெண்டாவது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் ஆன உடனே ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து ஸ்விங் வந்து இருந்துச்சு. அதனால் ரெண்டு ஓப்பனர்ஸை வந்து பும்ரா வந்து அவுட் ஆக்கியிருப்பார். மார்னஸ் லபுசாக்னேவை நிதிஷ் ரெட்டி வந்து அவுட் ஆக்கியிருப்பார். இந்த மூணு விக்கெட் வந்து விழுந்த பிறகு அப்பாடா அடுத்தடுத்து மூணு விக்கெட்ஸ் விழுந்துருச்சு, இனிமேல் வந்து வெற்றி வந்து இந்தியாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மற்ற பிளேயர்ஸை வந்து அவுட் ஆக்கிடலாம் அப்படின்னு நம்ம பிளேயர்ஸ் வந்து தப்பு கணக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம பிளேயர்ஸும் ரோஹித் போட்ட திட்டம் எல்லாத்தையும் வந்து முறியடிச்சு ஸ்டீவன் ஸ்மித் மற்றும் ட்ரேவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடிட்டு போயிட்டாங்க. ஸ்டீவன் ஸ்மித் வந்து நாலு இன்னிங்ஸாக வந்து படு சொதப்பலாக வந்து ஆடிட்டு இருந்தார். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபார்மை வந்து காமிச்சிருக்காரு. நூற்றி தொண்ணூறு பந்தில் நூற்றி ஒரு ரன் வந்து அடிச்சிருக்காரு. பன்னெண்டு ஃபோர் வந்து அடிச்சிருக்காரு. ஸ்டீவன் ஸ்மித் ஒரு சைடு வந்து டிரேவிஸ் ஹெட்டு கூட சேர்ந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து வெற்றி பாதைக்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டாரு. இன்னொரு புறம் வந்து தன்னோட பங்குக்கு கடந்த முறை வந்து ஒன் ஃபிஃப்டி வந்து மிஸ் பண்ண டிரேவிஸ் ஹெட்டு பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லையுமே செஞ்சுரி போட்டு நமக்கு பெரிய குடைச்சல் கொடுத்து சிராஜை வந்து கடுப்பேற்றி சிராஜ் வந்து கண்டபடி திட்டி டிரேவிஸ் ஹெட் வந்து இந்தியாவை படாத பாடு வந்து படுத்தினார். இப்போ அந்த இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லையுமே வந்து நூற்றி அறுபது பால் பிடிச்சி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் ஒரு ஓடிஐ இன்னிங்ஸில் வந்து எப்படி வந்து ஒரு பிளேயர் ஆடுவாரோ அந்த மாதிரி வந்து மரண காட்டு காட்டியிருக்காரு டிரேவிஸ் ஹெட்டு. நூற்றி அறுபது பந்தில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து அதுவும் டெஸ்ட்டில் அடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம டீமில் வந்து ஒரு பண்ட்டு வந்து எப்படி ஆடுவாரோ அதே மாதிரி ஒரு ஆட்டத்தை தான் டிரேவிஸ் ஹெட் வந்து ஆடிட்டு போயிருக்காரு. பதினெட்டு ஃபோர் அடித்தார். இவருக்கு அப்புறம் வந்த மிச்சல் மார்ஷ் வீரவசனம்லாம் வந்து பேசினார். அதாவது வந்து பும்ரா ஓவரில் இனிமேல் நாங்கள் வந்து டிஃபென்ஸ்லாம் ஆட மாட்டோம், பயங்கரமாக அட்டாக் பண்ணுவோம், இனிமேல் பும்ரா வந்து அடிக்க போகிறோம், பும்ரா ஓவரில் வந்து பயந்து பயந்து ஆடுறதுனால தான் நாங்கள் அவுட் ஆயிடுறோம், இனிமேல் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்ட்டு வீரவசனம்லாம் பேசினார். பட் பதினாறு பந்தில் அஞ்சு ரன் மட்டும் எடுத்து பும்ரா ஓவர்லேயே வந்து மிச்சல் மார்ஷ் வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் அலெக்ஸ் கேரி நாற்பத்தஞ்சு ரன் not out fifty நோக்கி வந்து போகிறாரு. பேட் கம்மின்ஸ் இருபது ரனில் அவுட் ஆயிருப்பார். மிச்சல் ஸ்டார்க் வந்து ஏழு ரன்னோட களத்தில் வந்து இருக்கார். இப்போ வந்து இந்த இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் மேட்சை நம்ம கையை விட்டு கொண்டு போனது யார் அப்படின்னா ஸ்மித்தும் ஹெட்டும் தான். அவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு தான் நம்ம இந்தியா வந்து தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து இன்னொரு மெக்க ஒரு ஒரு முரட்டுத்தனமான சாதனையை பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு அகைன்ஸ்டாக அவர் வந்து பண்ணிட்டு வந்து போயிட்டார். அதாவது இந்திய அணிக்கு அகைன்ஸ்டாக அதிக செஞ்சுரி அடித்தது டெஸ்ட்டில் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்டீவன் ஸ்மித் தான். வெறும் நாற்பத்தி ஒரு இன்னிங்ஸ்லேயே பத்து செஞ்சுரி வந்து அடிச்சிட்டாரு. ஜோ ரூட்டும் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக பத்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆனால் வந்து ஐம்பத்தஞ்சு இன்னிங்ஸ் அதுக்கு வந்து டைம் எடுத்துக்கிட்டாரு. ஸ்மித் வந்து ரொம்ப கம்மியான இன்னிங்ஸ்லேயே வந்து பத்து சதங்கள் அடிச்சிட்டாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு ரோஹித் வந்து பவுலர்ஸ் வந்து ரொட்டேட் பண்ண விதம் வந்து கம்பீருக்கு வந்து பிடிக்கல. தேவையில்லாத சமயத்தில் வந்து சிராஜை கொண்டு வராரு, சிராஜோட பவுலிங்க்கு ஏற்ற மாதிரி ஃபீல்ட் செட்டப் வந்து பண்ணலை, அதே மாதிரி பும்ராவை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணலை. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்லாம் வந்து நடந்துச்சு. அந்த சமயத்தில் தான் வந்து கம்பீர் வந்து பொறுமையிலேருந்து என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்தே வந்து ரோஹித்தை பார்த்து வந்து கத்திருப்பார். ஒரு கடுப்பான செய்கையை வந்து காமிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி கம்பீர் இந்த அளவுக்கு வந்து அங்கே உட்காந்துட்டு கோவப்படுறதை பார்த்துட்டு virat kohli மற்ற எல்லா பிளேயர்ஸுமே வந்து ஷாக் ஆயிருப்பாங்க. அவர் கோவப்படுறதுல நியாயம் இருக்குது. ஸோ மேட்ச் வந்து இப்போ நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் ரெண்டாவது நாள் முடிவில். நன்றி.